ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே குமரன் வின் பண்ணிடுறாரு. அதை வந்து டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. இதை பார்க்குற யமுனாவோட ஹஸ்பண்ட் அதாங்க நம்ம நிவின் கத்துறாரு கிடந்து, யமுனா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு. எப்போதும் இல்லாத சந்தோஷம் குமரனுக்கு ஒன்று ஏதாவது நடந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒய்ஃபுக்கு முன்னாடியே சந்தோஷப்படுறது நிவினாக தான் இருக்கும். அந்த மாதிரி ரொம்பவே சந்தோஷமாக தன்னையே மறந்து யமுனாவை என்னமோ எல்லாமே மனசு மாறி யமுனாவை ஏற்றுக்கிட்ட மாதிரி ஒரு இதில் வந்து கத்துறாரு. யமுனா இங்கே வா, இங்கே வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு யமுனா ஓடியாந்து பார்க்குறாங்க. வந்து பார்த்துட்டு இதை அக்கா பார்த்துச்சான்னு தெரியல எங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக இங்கே யமுனாவுக்கு வந்து நம்ம கங்காவுக்கு கால் பண்ணுறாங்க. கங்காவை இந்த மாதிரி டிவியை பாருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே டிவியை போட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்தா இங்கே நம்ம குமரன் வந்து ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதை பார்த்துட்டு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. எங்கள் பாட்டிக்கும் கங்காவுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏ கங்கா, இப்போ பார்த்தியா என் பேரன் ஜெயிச்சுட்டு தான் வந்திருக்கான், அவன் ஒரு பொண்ணோட டான்ஸ் ஆடுறான்னு சொல்லிட்டு அவனை போட்டு அந்த திட்டு திட்டுனீங்கன்னு சொல்ல உடனே இங்கே செம கோவமாயிருது கங்காக்கு. ஏய் பாட்டி, நீ தானே என்னோட சேர்ந்துட்டு கோவப்பட்ட அவர் மேலே, நான் கூட ஏதோ டவுட்டில் தான் இருந்தேன், நீ தான் என்கிட்ட கன்ஃபார்மாக இவன் ஏதோ ஒரு பொண்ணோட தான் ஊர் சுற்றிட்டு திரியிறான், உன்கிட்ட சும்மா சும்மா நாடகம் நடிக்க போகிறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இப்படி ஜாலியாக இருக்கான்னு நீ தான் கூட கொஞ்சம் எனக்கு ஏற்றி விட்ட கிளவி, இப்படிலாம் பண்ணிவிட்டு எனக்கும் என் புருஷனுக்கும் இடையே இப்படி பிரச்சனையை பண்ணி விட்டுட்டியேன்னு சொல்லிட்டு கங்கா சொல்ல உடனே பாட்டி, அடி பாவி, நீ தானடி என்கிட்ட வந்து காட்டின, இங்கே பாத்தியா உன் பேரன் பண்ணுற வேலையன்னு, என் பேரனை நான் என்றைக்குமே தப்பாக நினைக்கவே மாட்டேன், ஆனால் நீ சொன்னதுனால தான் நான் என் பேரனை தப்பாக நினச்சேன், அவன்கிட்ட ரெண்டு மூணு நாளாக பேசவும் இல்லை, பாவம் நான் பேசாமல் அவன் எவ்வளோ துடிச்சு போனானோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் ஆமாம் நீ பேசாமல் தான் அவர் துடிச்சு போயிட்டுருக்காரு பாரு, நான் வேறு என் புருஷனை திட்டிட்டேன், நான் இப்போயே அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளியே கிளம்பி வர்றாங்க. வந்தால் இங்கே காவேரியும் விஜயும் வீட்டில் எல்லாம் ஷோலாம் பார்த்துட்டு அவங்களும் வந்து கரெக்டாக நிற்க இங்கே விஜய் சொல்கிறாரு, நான் வந்து அந்த வழியாக தான் போகிறேன், வேணா வாங்கன்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல உடனே கார்லையும் ஏற்றிட்டு போகிறாரு. இங்கே விஜய் சொல்கிறாரு, ஏங்க உங்கள் புருஷன் வீட்டுக்கு வந்தோடனே அவரை பாராட்டக்கூடாதா, இப்படி நீங்கள் உடனடியாக கிளம்பி தான் ஆகணுமான்னு சொல்ல, என்னங்க இப்படி சொல்கிறீங்க, நான் ரெண்டு மூணு நாள் அவரோட சரியான சண்டை, அவர்கிட்ட ஒழுங்காகவே பேசலை, எனக்கே ஒரு மாதிரி இருக்குது, கில்ட்டியாக நான் ஃபீல் பண்ணுறேன், கண்டிப்பாக அவரை போய் பார்த்தா தான் எனக்கு இன்றைக்கி மத்தியானம் சோறு கூட இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, அதான் நான் சொன்னேன்ல ஆரம்பத்துலேருந்தே மாமா அப்படிலாம் பண்ணுற ஆளே கிடையாதுன்னு எதையும் நினைக்காதக்கான்னு சொல்லிட்டு, நீ தான் நம்பலை, என் மாமா பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரி, நீ புரிஞ்சு வச்ச அளவு கூட நான் அவரை புரிஞ்சு வச்சுக்கிறலையேடி, நீ ஆரம்பத்துலேருந்தே சொன்ன மாமா எதுவும் தப்பாலாம் பண்ண மாட்டாருக்கா, நீ நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு, நீ எப்படிக்கா அவரை சந்தேகப்பட்ட, அவரை பற்றி உனக்கு தெரியாதா, ஆரம்பத்துலேருந்தே உன் மேலே தானே அவர் உயிராக இருக்கார், உன்னை தான் அவரை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்னார், எப்படிலாம் அவர் கஷ்டப்பட்டு அழுது தவிச்சு உன்னைய கல்யாணம் பண்ணார், அப்படி இருக்கும்போது அவரை எப்படிக்கா நீ இப்படி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இப்படி புரிஞ்சுக்கிட்ட, பாவம்க்கா மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாடி நேற்று கூட நான் திட்டிட்டேன், உடனே நான் அவரை பார்க்குறேன்டின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே கடையும் வந்துடுது. இறக்கி தான் விட இங்கே க கங்கா வந்து ஓடி போய் இங்கே குமரன் பக்கத்தில் நிற்க, ஏங்க நீங்கள் அந்த பத்து ஆளில் ஒரு ஆளாக செலக்ட் ஆனது கூட என்கிட்ட சொல்லலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா சொல்கிறாங்க. உடனே குமரன், அப்போ நீ அதை பார்த்துட்டியா டிவியில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இப்போ தான் பார்த்துட்டு வரேன்னு சொல்ல உடனே எங்கள் காவேரியும் விஜயும் தள்ளி நிற்கிறாங்க. எனக்காக நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரன்ட்ட கேட்குறாங்க கங்கா. உடனே வந்து குமரன் நூன்னு மண்டையாட்டுறாங்க, உனக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொன்னோன்னே கங்காவுக்கு சந்தோஷமாயிருது. உடனே குமரனை கட்டி பிடிச்சிடுறாங்க. இதை பார்க்குற விஜயும் காவேரியும் தூரத்துலேருந்து பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. உடனே எங்கள் காவேரி பக்கத்தில் வந்து, போதும் போதும், இது கடை, கடையில் வச்சு இப்படிலாம் ரொமான்ஸ் பண்ணாதீங்க, எதையா எல்லாத்தையும் நைட்டு போய் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே குமரன் சொல்கிறாரு, சீச்சி என்னப்பா சொல்கிற, என்னப்பா நீ இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட, அப்படிலாம் இல்லைப்பா நான் அப்படிலாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்ல உடனே விஜய் சொல்கிறாரு, அதான் நாங்கள் பார்த்தோமே ஒரு நாள் நைட்டு வெட்ட வெளியில் அப்படியே நிலா வெளிச்சத்தில் என்ன காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே குமரன், ஐயோ என்ன விஜய் இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, என்னங்க நீங்கள் அன்றைக்கி அப்படி தானே யார் பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சின்னஞ்சிறுசுக எதிர் வீட்டில் இருக்கிறோமே அப்படிங்கிற கொஞ்சமாவது பொறுப்புணர்ச்சி இருக்கா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க உடனே எங்கள் குமரனுக்கு வெக்கம் தாங்க முடியல. ஏங்க ஆச்சு என்னங்க, அதான் நான் அன்னைக்கே சொன்னேன் வாங்க வீட்டுக்குள்ளே போகலான்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா சொல்ல, அக்கா அதெல்லாம் நாங்கள் பெருசாகவே எடுக்கலக்கா, நீங்கள் வேறு ஏங்க இதை போய் இப்போ சொல்லிகிட்டு இருக்கீங்க, பாவம் மாமா அப்படின்னு சொல்ல உடனே இப்போ என்ன சொல்லிட்டாங்க, இப்போ நான் என் சகலையை கிண்டல் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. நல்ல வேளை அந்த ஷோவை இன்றைக்காவது டிவியில் போட்டாங்க, இல்லைன்னா கங்கா அன்னைக்கு என்னை ஏன் அடிச்சே கொளுத்தி விட்ருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் சொல்கிறாரு. உடனே இங்கே கங்கா சொல்கிறாங்க, சாரிங்க நான் தான் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல, நான் தான் அப்போவே சொன்னேன்ல மாமாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், மாமா அப்படிலாம் செய்யக்கூடிய ஆளே கிடையாது, நீ தான் புரிஞ்சுக்கிறல, நான் உன்னைய சந்தேகப்படுவேனே தவிர மாமாவை சந்தேகமே பட மாட்டேன், அதனால தான் சொன்னேன் அக்கா பொறுமையாரு பொறுமையாருன்னு, நீ தான் கேட்கல, அவரை போட்டு நல்லா வச்சு செஞ்சுட்ட போல அப்படின்னு சொல்ல, நீ யாரை சந்தேகப்படுறதுன்னு ஒரு இது இல்லையாக்கா, வரமுறை இல்லையா உனக்குன்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இப்போ மாமா மாதிரி பொண்டாட்டியை பார்த்துக்கிறவர் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல விஜய் அப்படியே பார்த்துட்டு நிற்கிறாங்க. உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, இங்கே வந்து சில பேர் தான் இருக்காங்க பொண்டாட்டியை வந்து எப்படா வந்து துரத்தலாம் வீட்டை விட்டுன்னு நினச்சிட்டு இருக்காங்க, ஆனால் எங்கள் மாமா மாதிரி யாருமே வர முடியாது அப்படின்னு சொல்ல உடனே இங்கே விஜய் அப்படியே பார்க்குறாரு. ஐயையோ இந்த ஆர்வக்கோளாறு என்ன நம்ம பக்கம் திரும்புது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்க உடனே இங்கே விஜயவே கண்ணு வச்சுக்கிட்டே இங்கே காவேரி குமரனையே உயர்த்தி பேசுகிறாங்க. இந்த மாதிரி எங்கள் மாமா மாதிரி ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாது, ஆரம்பத்துலேருந்து கங்காக்கா மேலே ரொம்பவே பிரியமாகவே இருக்கார், இன்ன வர அவளுக்கு ஏதாவது செய்யணும், அவளை எப்படியாவது சந்தோஷமாக வச்சுக்கிறணுன்னு எல்லா வழியிலையுமே யோசிக்கிறாரு. எங்கள் மாமா கிடச்சதுக்கு எங்கள் அக்கா தான் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜயும் மண்டைய மண்டைய ரொம்ப தான் இது பண்ணுறா, ரொம்ப தான் உங்கள் மாமா பீத்துறான்னு சொல்லிட்டு இருக்க உடனே ஆனால் எங்கள் மாமா பார்த்து எல்லாருமே கற்றுக்கிறணும், பொண்டாட்டியை எப்படி வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா பார்த்து தான் கற்றுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் குத்தி காமிக்கிற மாதிரியே பேச எங்கள் குமரனுக்கு புரிஞ்சு போச்சு. என்னப்பா நீ என்னையே சொல்லிகிட்டு இருக்க, என்னையெல்லாம் மிஞ்சுறதுக்கு ஆள் எப்போயோ வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாஸ் நம்மளை விட பெரிய ஆள் தெரியுமா உனக்கு, உன்னைய பற்றி என்னென்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் நடந்ததை சொல்கிறதுக்காக வாய் எடுக்கிறாரு. உடனே இங்கே விஜய் பாஸ் பாஸ் இப்போ எதுக்கு நம்மளோட பேச்சு, விடுங்க விடுங்க, அதெல்லாம் வந்து தெரிய வேண்டிய நேரத்தில் அவங்களுக்கு கரெக்டாக தெரியும், அதனால் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க, இதெல்லாம் எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன சின்ன இதுதான், அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை விஜய் நம்ம சொல்லணும்ல, அப்போ தான் நீங்கள் எவ்வளோ காவேரிக்கு அப்படின்னு சொல்ல, என்ன மாமா என்ன எனக்கு என்ன காவேரிக்கு என்ன பண்ணார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் விஜய் சொல்லவே விட மாட்டுறாரு. இங்கே பாருங்கள் இப்போ நல்லா ஹாப்பியான மூமெண்ட்டு இது, ரெண்டு பேருக்கும் உங்கள் ரெண்டு பேருக்கும் நல்ல இது, நாங்கள் ரெண்டு பேரும் கரடி மாதிரி வந்து நுழைஞ்சிட்டோம், வா காவேரி நம்ம ரெண்டு பேரும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை கையை பிடிச்சி இழுத்துட்டு வா போகலான்னு சொல்லிட்டு காரில் ஏற்றிடுறாரு. என்ஜாய் பண்ணுங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துடுறாரு இங்கே விஜயும். ஏன் மாமா என்னமோ சொல்ல வந்தார், நீங்கள் ஏன் இழுத்துட்டு வர்றீங்க, என்ன சொல்ல வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க. உடனே விஜய் அவர் ஒன்றும் சொல்ல வரல, அவர் தான் எப்போவுமே இப்படி தான் ஏதாவது சொல்லிகிட்டு இருப்பார், நீ வேற வா அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒன்றும் அவ்வளோ எந்த விஷயம்லாம் இல்லை, நீங்கள் ஏதோ ஹாஸ்பிட்டலில் வச்சுன்னு சொன்னார், ஹாஸ்பிட்டல் வந்தாரா மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லையே எந்த ஹாஸ்பிட்டலில் வர போகிறாருன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து அப்படியே மழுப்பி விட்டுறாங்க. உடனே நீ எதையாவது கேட்டுக்கிட்டே இருப்பியா, அவர் தான் சொல்ல வந்திருப்பாரு, நீ வேற சும்மா இரு, அவங்கள தனியாக தான் விடுவேன், நீ போய் நின்றுட்டு லொட லொடன்னு உன் ஓட்ட வாயை வச்சுக்கிட்டு ஏதாவது சொல்லிகிட்டு இருக்க, ஏன் உங்களுக்கு என்ன செய்யுது, நான் பேசுனதில் உங்களுக்கு ஏதோ ஒரு மாதிரி பாதிச்சிருச்சு போலயே அப்படின்னு சொல்ல, அம்மாடி தாயே எனக்கெல்லாம் எதுவும் பாதிக்கலை, நான் நல்லா தான் இருக்கேன், நீ எப்போவுமே இப்படி தான்னு எனக்கு தான் தெரியுமே, மேடம் வந்து எதை மனசில் வச்சுட்டு இப்படிலாம் பேசுகிறீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது அப்படின்னு சொல்ல, சரி சரி புரிஞ்சா சரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க. அந்த டைவர்ஸ் விஷயத்தை பற்றி தான் பேசினேன்னு உங்களுக்கு புரிஞ்சா சரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க. ஆனால் விஜய் நினைக்கிறாரு, ஆனால் அந்த டைவர்ஸ் விஷயத்த நீ இவ்வளோ பெருசாக கொண்டுட்டு வருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடி, உன் பேரில் நான் சொத்து எழுதி வச்சு எல்லாமே பண்ணுனா ஏன் என்னைய கொண்டு போய் குமரனோட கம்பேர் பண்ணிட்டீல அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நான் உனக்கு ஒன்றுமே செய்யலை, இன்னுமே உனக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலை, உன் பிறந்த நாளுக்கெல்லாம் நான் எவ்வளோ சர்ப்ரைஸ் பண்ணேன், எவ்வளோ ரிஸ்க் எடுத்தேன், அடி பாவி அதெல்லாம் உனக்கு பத்தலையா அப்படின்னு சொல்ல, என்னதான் இருந்தாலும் இந்த பொம்பளைங்களுக்கு மட்டும் அடுத்தவங்க புருஷனை கம்பேர் பண்ணி பேசலைன்னா தூக்கமே வராது, என்ன தான் இவளுங்களுக்கு உயிரையே கொடுத்து இவளுங்களை லவ் பண்ணாலும் சரி அடுத்தவங்க புருஷனை பற்றி தான் நம்மக்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாளுங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாரு. உடனே என்ன என்னமோ சொல்கிறீங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க, இல்லை இல்லைம்மா ஒன்றும் இல்லை, உன் மாமா பற்றி அவ்வளோ பெருமையாக சொன்னியே அதை தான் நினச்சி பூரிப்படைஞ்சு வந்துட்டுருக்கேன்னு சொல்ல, ஆமாம் எங்கள் மாமா தான் எனக்கு எப்போவுமே வசதி, நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது இருந்து எனக்கு குமரன் மாமாவை தெரியும், அப்போ இருந்து கங்காக்காவை விரும்பிகிட்ருக்காரு, இப்போ வர கங்கா கங்கான்னு கங்காக்கா பின்னாடி தான் சுற்றி வர்றாரு, சில பேரை மாதிரியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, ஆமாம் இப்போ நீ யாரை சொல்கிற, சில பேரை மாதிரியா சில பேரை மாதிரியான்னு, நானும் அப்போதுலேருந்து பார்க்குறேன், உங்கள் மாமா கடையில் வச்சும் இப்படி தான் சொன்னேன், யாரையோ குத்தி காட்டுற மாதிரில இருக்குது, நீ வந்து என்னை சொல்கிற மாதிரில இருக்குதுன்னு சொல்ல, புரிஞ்சால் சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொல்லிடுறாங்க. உடனே என்னது புரிஞ்சால் சரியா, அப்போ நீ என்னைய தான் சொல்கிறியா அப்படின்னு விஜய் கேட்க, உங்களையெல்லாம் சொல்லலை, உங்களை போய் சொல்ல முடியுமா? நீங்கள் வந்து ஒய்ஃபுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறீங்க, ஒய்ஃபை எவ்வளோ நல்லா கவனிச்சுக்கிறீங்க, ஒய்ஃபை எப்படி நீங்கள் நடத்துகிறீங்க, அதெல்லாம் இந்த ஊரில் உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது நான் எப்படிங்க உங்களை குறை சொல்ல முடியும்? நீங்கள் வந்து நான் வீட்டில் இருக்கும்போதே உங்கள் காதலியை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்கீங்க, அந்தளவுக்கு நீங்கள் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் காவேரி என்ன காவேரி இப்படிலாம் பேசுகிற, நீ என்னை குத்தி காட்டுறியா இல்லை புகழ்றியா ஒன்றுமே புரிய மாட்டுதே அப்படின்னு சொல்ல, இல்லை அந்தளவுக்கு நீங்கள் என்கிட்ட ஓப்பனாக இருக்கீங்கன்னு சொல்ல வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, இல்லை இல்லை இது என்னமோ வஞ்ச புகழ்ச்சி மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி புரிஞ்சால் சரி, இனிமேலுமா உங்களுக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, உடனே விஜய் எல்லாம் என் நேரண்டி, இப்படி கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அந்த வெண்ணிலா வரணும் என் வாழ்க்கையிலன்னு இருந்திருக்கு, நான் பாட்டுக்கு அவள் போனால் எப்படி தொலைஞ்சு போகிறான்னு இருந்திருக்கணும், எனக்கு தான் நல்லவன்னு ஒரு பேரை வேற முத்திரை குத்தி வச்சுருக்கீங்களே, அதனால நான் அவளை கூட்டிகிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருந்தா உனக்கு ரொம்ப கிண்டலும் கேலியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எல்லாம் என் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி வாக்கிலே சிரிக்கிறாங்க. என் நிலமைய பார்த்தா உனக்கே சிரிப்பு வருது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்ல, ஆனால் ஒன்று நான் உனக்காக ஒரு பெரிய விஷயம் பண்ணியிருக்கேன், அது உனக்கு தெரிய வரும்போது நீயே சொல்லுவ, எங்கள் மாமா குமரனை விட நீங்கள் நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து சொல்லுவ பாரு அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, ஆனால் எங்கள் மாமா அளவுக்குலாம் நீங்கள் வரவே முடியாது, அப்படி ஒரு விஷயம்லாம் எனக்கு நீங்கள் பண்ணவே முடியாது, என் மாமா அளவுக்கு யாராலையும் யோசிக்கவே முடியாது, அவர் கங்காக்காவை அவ்வளோ லவ் பண்ணுறாரு, அப்போ நாங்கள் மட்டும் என்ன லவ் பண்ணாமல் என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, யாரை லவ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க, ஆ அது புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், எத்தனை தடவை தான் அவங்கக்கிட்டேயே நம்ம லவ் பண்ணுறோம் லவ் பண்ணுறோம்னு சொல்ல, உங்களுக்கு மட்டும் லவ்வை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும் என்ன, நீங்களாம் எதுவும் சொல்ல மாட்டீங்க, நாங்கள் தான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ட்ரைவ் பண்ணிகிட்டே கேட்க, சும்மா எதையாவது உளறிக்கிட்டு இருக்காதீங்க, எங்கள் மா எங்கள் மாமா மாதிரிலாம் யாருமே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. இங்கே வீடு வந்துடுது. வீடு வந்ததுக்கப்புறம் சரி சரி நம்ம பஞ்சாயத்தெல்லாம் அப்புறம் வச்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அப்போ தாத்தா கேட்குறாரு, எங்கேம்மா ரெண்டு பேரும் போயிட்டு வரீங்க அப்படின்னு. உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, இந்த மாதிரி குமரன் வந்து வின் பண்ணதுனால கங்கா வந்து குமரனை போய் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. சரி நாங்களுக்குள்ளே கொண்டு போய் விட்டுறோம்னு சொல்லிட்டு போய் விட்டுட்டு வரோம் தாத்தா, வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, ரொம்பவே சந்தோஷம்ப்பா நான் கூட பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அதோட இங்கே காவேரி சும்மாவே புராணம் பாடுவாங்க, மாமா புராணம். இதில் போய் நின்றுட்டு பார்த்தீங்களா தாத்தா, எங்கள் மாமா எங்கள் அக்காவுக்கு தெரியாமல் இவ்வளோ பண்ணியிருக்காரு, எவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ணியிருப்பாரு, எங்கள் மாமா ரொம்ப நல்லவர் தாத்தா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே தாத்தாவுமே மாமா வந்து நான் ரொம்பவே வந்து உங்கள் அக்காவை நேசிக்கிறாருப்பா, அதனால தான் வந்து இவ்வளவும் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்ல, ஆமாம் தாத்தா அதைத்தான் நானும் சொல்லிக்கிட்டு வந்தேன். அதுக்குள்ளே இவர் சொல்கிறாரு, உங்கள் மாமாவை விட ரொம்பவே பொண்டாட்டியை நேசிக்கிறவங்க இந்த உலகத்தில் இருக்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு வராரு தாத்தான்னு சொல்ல, உடனே இங்கே தாத்தா சொல்கிறாரு, அதுவும் உண்மை தானே, குமரனையே ஓவர்டேக் பண்ணிடுவான் என்னோடய பேரன், அதனால தான் சொல்லியிருப்பான் அவன்கிட்ட அப்படி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்ல, உடனே இங்கே விஜய் அப்படி சொல்லுங்கள் தாத்தா, அதெல்லாம் சில பேருக்கு எங்கே புரிய மாட்டுது, நம்மளோட லவ் எங்கே புரிய மாட்டுது, அடுத்தவங்க புருஷனோட லவ்வை மட்டும் உயர்த்தி பேசுகிறாங்க, என்ன தாத்தா பண்ண கலிகாலம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே எங்கள் காவேரி எங்களுக்கு ஒன்றும் அப்படி ஒன்றுமே தெரியலையே தாத்தா அப்படின்னு சொல்ல, உனக்கு ஒன்றுமே தெரியாதுமா, ஆனால் நீ இனிமேல் ஃபீல் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். என்ன ஆகும்னா எல்லாருமே இப்படியே சொல்லிகிட்டு இருக்கீங்க, இனிமேல் ஃபீல் பண்ணுவேன் இனிமேல் ஃபீல் பண்ணுவேன்னு, அப்படி என்ன அவர் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே ராகினி வந்துடுறாங்க. எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன், காவேரி சொல்கிறதும் கரெக்டு தான், காவேரி அக்கா புருஷன் அளவுக்குலாம் விஜயால் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ பாருங்கள், காவேரி என்ன தான் இருந்தாலும் அந்த முடியாத பொண்ணு, அதான் வெண்ணிலா, அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து வச்சுருந்தாலும் தான் புருஷனுக்காக காவேரி தான் வாழ்க்கையை சாக்ரிஃபைஸ் பண்ணணும் போலையே தவிர எங்கள் விஜய் ஒன்றும் அந்தளவுக்கு காவேரிக்கு எதுவும் பண்ணுற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்ல, உடனே எங்கள் காவேரி கொந்தளிச்சிடுறாங்க. இங்கே பாரு, இப்போ நானும் என் புருஷனும் ஏதோ நாங்கள் ஜோக்குக்கு பேசிகிட்டு இருக்கோம், அதுக்காக என் புருஷன் வந்து மற்ற புருஷங்களை விட குறைச்சல்லாம் ஒன்றும் கிடையாது, ஏதோ போதாத காலம் அந்த பொண்ணுக்கு முடியலை, அந்த வீட்டில் வந்து இருக்குது. உடனே இப்போ நாங்கள் எதுக்காவது கூப்பிட்டோமா, நாங்களாக புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சந்தோஷமாக ஏதோ சொல்லி ரெண்டு பேரும் கலாய்ச்சிக்கிட்டு இருக்கோம், உனக்கு என்ன வந்துச்சு, நீ உன் புருஷன்கிட்ட நீ பேசவே மாட்டியா, இந்த வீட்டுக்கு நீ எதுக்காக வந்த, நீ வந்து வாழ்கிறதுக்காக தான் வந்தியா, இல்லை எங்களை நோட்டம் விடுறதுக்கு தான் வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. சபாஸ்மா காவேரி, இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நீ பதிலடி கொடுக்கணும். இவ்வளோ நாள் அந்த காவேரி எங்கே வச்சுருந்த, இவ்வளோ நாளாக எங்கே தான் போச்சு, இவ்வளோ நாளாக சைலண்ட்டாகவே இருந்தா, அதனால நிறையா பேர் ஆடிட்டு இருந்தாங்க, நீ எப்போவுமே இதே மாதிரி இருமா, அப்போ தான்மா அது உனக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாரு, இதுக்கு மேலே எங்கள் விஷயத்தில் நீ தலையிடாத, நாங்கள் என்ன வேணாலும் பேசிக்கிடுவோம், என் புருஷனுக்கும் எனக்கும் இடையில ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும், ஆயிரத்தெட்டு சந்தோஷம் இருக்கும், அதை நாங்களே பார்த்துக்குருவோம், நீ ஒன்றும் வந்து எங்களுக்கு எதுவும் சொல்ல வேணாம். இப்போ உன்கிட்ட கேட்டேனா ராகினி என் புருஷன் என்னைய எப்படி பார்த்துக்கிறாரு, எப்படி நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன்னா, அவர் ஒர்த்து தானா அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்கிட்ட ஏதாவது கேட்டேனா, நீ ஏன் எதுக்கு ராகினி எங்கள் பிரச்சனைக்குள்ள வர்ற, போய் உன் வேலையை பாரும்மா, இல்லைன்னா உங்கள் அப்பாவுக்கு ஏதாவது பெரிய பெரிய விஷயம் இருக்கும், அதில் யார் குடும்பத்தை கெடுக்கலாம், யார் குடும்பத்தை போட்டு தள்ளலாம்னு ஏதாவது யோசனை ஏதாவது கொடுத்து அப்படியாவது பொழைக்கிற வழியை பாரு. ஏன்னா புருஷன் உன் புருஷனுக்கு ஒரு இதுவும் இல்லை, சம்பாதிக்கிறதுக்கு ஒரு துப்பும் இல்லை, நீயே எங்கள் சாப்பாட்டில் தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு நல்லா கேட்டு விட்டுறாங்க. உடனே இங்கே ராகினி அப்படியே இன்சல்ட் ஆகி போய் ஆகுன்னா இதையும் சொல்கிறாளே, இவளுக்கு இவளோட சொத்தை எல்லாத்தையும் நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு, எங்கள் அப்பாட்ட சொல்லி என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருன்னு சொல்லிட்டு, தாத்தா இவ பேசுகிறது கொஞ்சம் கூட சரியில்லை, ஆவுன்னா அஜய் வந்து ரொம்பவே வந்து இளக்காரமாக பேசிகிட்டு இருக்கான், அஜயை வந்து சம்பாதிக்க போகலை, இவ சொத்துல தான் நான் உட்காந்து சாப்பிட்றேன்னு பேசிகிட்டு இருக்கான், இதையும் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னு சொல்ல, என்னம்மா பண்ண, நீ வந்து வாயை கொடுத்து பேசாமல் இருந்தீன்னா காவேரி இப்போ இந்த கேள்விலாம் கேட்பாளா, இவ்வளோ நாளாக அவள் அமைதியாக தானே இருந்தா, உன் விஷயத்த தலையிட்டாளா, நீ ஏன் வந்து ஏதாவது பேசுகிற, நீ ஏன் வாங்கி கட்டிக்கிற, அதுக்கப்புறம் அந்த தாத்தாவை எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொன்னால் என்னம்மா இருக்குது, எனக்கெல்லாம் இதை பற்றி தெரியாதும்மா, நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ பேசி சமாளிச்சுக்கோங்க, உங்கள் பிரச்சனைக்கெல்லாம் நான் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிடுறாரு.
என்ன தாத்தா திடீர்னு இப்படி கம்பி நீட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, ஆமாப்பா ஒரு சில விஷயத்துல எல்லாம் லேடிஸ்குள்ளே போகாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை பேசி தீர்த்தா தான் அவங்க மைண்டே ஃப்ரீயாக இருக்கும். இந்த விஷயத்தில் காவேரி பக்கம்தான் நான் சப்போர்ட்டு. காவேரி என்ன பேசினாலும் அது கரெக்டு தான். ஏன்னா காவேரியாக யார் வம்பு தும்புக்கும் போகிறதில்ல. யாராவது வம்புழுக்க வந்தால் மட்டும்தான் அவளாக அப்படி பேசுகிறா. அதனால நான் காவேரி பக்கம் தான்ப்பான்னு சொல்ல ராகினி பார்க்குறாங்க. அதான் அந்த வீட்டில் எல்லாருமே அவள் பக்கம் தானே நிற்பீங்க, நான் இந்த வீட்டில் ஒரு கிள்ளிக்கீரை மாதிரி தானே உங்களுக்கெல்லாம். முதல்ல உங்களுக்கெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இந்த அஜய்க்கு ஒரு நல்ல தொழிலாக ஏற்படுத்தி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய் சொல்கிறாரு, அஜய்க்கு நல்ல தொழில், அவன் அப்படியே பண்ணி கிழிச்சிருவான் பாருங்கள். அவனுக்கெல்லாம் எது பண்ணி கொடுத்தாலும் அவன் உருப்பட போகிறதே இல்லை. எதுக்கு தேவையில்லாமல் அவனை போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் அப்பா சொத்தே காலியாக போனாலும் சரி, அவன் ஓசியில் சும்மா உட்காந்து சாப்பிட்றதுக்கு தான் சரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்லிடுறாரு. ரொம்ப கேவலமாக போயிடுது எங்கள் ராகினி அப்படியே. ஆனால் உங்களெல்லாம் நான் ஒரு வழி பண்ணாமல் விடவே மாட்டேன். என்ன குடும்பத்தோடு சேர்ந்து என்னை இது பண்ணுறீங்களா? நீங்கள் எல்லாரும் இதுக்கு அழுவீங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி போயிடுறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, இன்றைக்கி ராகினி பல்புக்கு மேலே பல்பு வாங்குறா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இங்கே தாத்தா சொல்கிறாரு, தப்பு செஞ்சால் தண்ணி குடிச்சு தான் பார்க்கணும். அதனால அவள் என்னென்ன பேசுகிறாளோ அதுக்கெலாம் பதிலடி நீங்கள் கொடுத்துருங்க. நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா வேறு ஏதாவது வேலை அவள் பார்த்து விட்டுக்கிட்டே இருப்பாள். இல்லை தாத்தா, அந்த குடும்பமே வந்து சச்சரவாக இருக்குமே, அதனால தான் நாங்களும் பார்க்குறோம். ஆனால் இவ அடங்குற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, கரெக்டு தான்ப்பா, காவேரி என்ன கேட்டு விடணுமோ கேட்டு விடட்டும், நம்ம அதில் தலையிடவே வேணாம், என்னமோ பண்ணிட்டு போகட்டும். ஆனால் இவளை எப்படியாவது நீ ஏதாவது பண்ணி அஜயவும் ராகினியும் வீட்டை விட்டு அனுப்புறதான்ப்பா பெஸ்ட்டு அப்படின்னு சொல்ல, அவள் அனுப்பிடலாம் தாத்தா ஒரு நிமிஷத்தில். ஆனால் அது கரெக்டாக வருமா? நம்ம உறவுக்காரவங்களாம் என்ன பேசுவாங்க? இந்த மாதிரி மருமகளுங்க வந்ததுக்கப்புறம் குடும்பமே பிரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்களா? அதனால தான் நானும் யோசிக்கிறேன். இல்லைன்னா அவனுக்குன்னு ஒரு வீடு ஏதாவது பார்த்து கொடுத்து அவனை தனியாக வைப்போம், அதுக்கு தான் வழி பண்ணணும். ஏன்னா இப்படியே சச்சரவாக இருந்துச்சுன்னா சரி வராது. அதுவும் வெண்ணிலா வேறு அந்த வீட்டில் இருக்கா. இனிமேல் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்புனான்னா என்ன ஆகுறது? இவளே ஏதாவது தூண்டி விட்டு வேலை பார்ப்பா தாத்தா. அதனால நம்ம சீக்கிரமே அதுக்கு ஒரு வழி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. அதுதான்ப்பா கரெக்டு. சீக்கிரமே இங்கே ராகினியவும் அஜயவும் தனி குடித்தனம் போக ஏதாவது ஒரு வழியை பார்த்து செய். வேறு என்னப்பா செய்ய, உங்கள் சித்திக்காக இதையாவது நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு இங்கே தாத்தா சொல்கிறாரு. உடனே இங்கே விஜயும் தலையாட்டிட்டு போக இங்கே காவேரியை பார்க்குறாங்க. தாத்தா நான் ஒரு ச சில பேர்கிட்ட தனியாக பேச வேண்டியது இருக்குது, வர சொல்கிறீங்களா அவங்க பேத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ உன் காதில் விழுந்திருக்குமேம்மா, விஜய் உன்னை கூப்பிட்றான் போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன தாத்தா என்ன பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை அவங்க அக்கா கங்கா முன்னாடி வச்சு என்னைய ரொம்பவே வந்து பேசினாங்க, அதுக்கெல்லாம் கொஞ்சம் பதில் அடி கொடுக்கணும், அதான் கொஞ்சம் ரூம்க்கு வர சொல்லுங்கள் தாத்தான்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் போக, உடனே இங்கே காவேரியும் இங்கே விஜய் தாத்தாவை பார்த்து அப்படியே ஒரு நமட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு அப்படியே நைஸாக ரூம்குள்ளே போகிறாங்க.